ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா சோயா கீரை, உருளைக்கிழங்கு, அவரைக்காய் வச்சு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Jamee Cooking சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சோயா கீரை, உருளைக்கிழங்கு, அவரைக்காய் இது கூட மட்டன் கீமாவை சேர்த்து ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். முதல்ல கடாயில் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடான பிறகு பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் சேர்க்கணும். சேர்த்து பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். சேர்த்து அதுவும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குங்க. வதக்கின பிறகு மட்டன் கீமாவை இப்போ இதில் சேர்க்கலாம். இப்போ அந்த மட்டன் கீமாவை இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்குங்க. இப்போ மட்டன் கீமா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து அந்த கறி வேகிற வரைக்கும் விடணும். மூடியை போட்டு மூடி அஞ்சு நிமிஷம் வேக வைக்கலாம். இப்போ வெந்துருச்சு கீமா. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் இதுவும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கணும். மிளகாத்தூளுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. இப்போ இதில் அரைச்சி வச்சுருக்க தேங்காவை சேர்க்கணும். சேர்த்து அதுவும் நல்லா இந்த எண்ணெயிலே வதக்குங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்குங்க. பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க அவரைக்காய், உருளைக்கிழங்கு இது ரெண்டும் சேர்த்து இதுவும் நல்லா அந்த மசாலாலே வதக்குங்க. அவரைக்காவுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து காயை வேக விடணும். அந்த தேங்காய் ஊற்றின கப்புலேயும் கொஞ்சோண்டு தேங்காய் இருந்தது, அதில் தண்ணியை போட்டு மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணியும் இதில் சேர்த்துடலாம். இப்போ மூடியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கணும். பார்த்திங்கன்னா நல்லா வெண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். உருளைக்கிழங்கு, அவரைக்காய் இது ரெண்டுமே நல்லா வெந்திருக்கும். மறுபடியும் ஒரு கிளறி கிளறிட்டு காய் வெந்திருக்கான்னு ஒரு வாட்டி பார்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. இப்போ இதில் அந்த சோயா கீரையை நம்ம இதில் சேர்க்கலாம். நிறைய பேருக்கு இந்த கீரையை பற்றி தெரியல. இது இதுமாரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
இப்போ அந்த கீரையும் அந்த காயோட சேர்த்து நல்லா வதக்கணும். காய் சேர்க்கும்போது கீரையும் சேர்த்துருக்கலாம். ஆனால் காய் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் எடுக்கும். அதனால் முதல்ல காய் சேர்த்து காய் வெந்த பிறகு இந்த கீரையை சேர்த்து நல்லா கிளறி விடணும். கீரை பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் வெந்துடும். அதனால் கீரையை கொஞ்சம் கடைசியில் சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்தாலே உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ரசம், சாம்பார் இது கூட தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.